நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேர்ப்பு மூலமாக நோட்டிஃபிகேஷன் எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நீங்கள் வந்து அப்ளை ப பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். தயவுசெய்து இந்த ஒரு வாரம் வந்து யாரும் அவசரப்பட்டு அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய சேனலை வந்து கொஞ்சம் பேர் தான் பார்ப்பீங்க. ஆனால் உண்மையான நியூஸ் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல நம்பிக்கையே வராது, சரிங்களா? அதனால் ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த சேனல் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சோப்தார் அப்படிங்கிற பணியிடம், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், அதாவது ரெசிடென்சியல் அசிஸ்டண்ட்டு, ரூம் பாய். இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு போஸ்டிங் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கால்பர் பண்ணி அது வந்து பணி நியமனம் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி வருஷம் கால்பர் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சோப்தார் மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ரூம் பாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் கால்பர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து வேலைக்கு வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து கொஞ்சம் கம்மி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த பணியிடங்களுக்கு எட்டாம் வகுப்பு தகுதிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டியாளர் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச கல்வி தகுதியோடு இப்போ அதிகபட்ச கல்வி தகுதியும் ஒரு நிர்ணயம் வந்து பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா எழு நோட்டிஃபிகேஷன் எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூணுக்கு வந்து நீங்கள் ஒரே அப்ளிகேஷனில் பண்ணிக்கலாம். அதாவது தனித்தனி அப்ளிகேஷன் பண்ணாலும் உங்களுக்கு சிங்கிள் எக்ஸாமிலே உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? ஒரே டாபிக் தான், ஒரே சிங்கிள் எக்ஸாம்லேயே உங்களுக்கு இந்த எக்ஸாமை வந்து முடிச்சிருவாங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், வாட்டர்மேன், சுகாதார பணியாளர், காவலர் போன்ற பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். நாங்கள் சில ட்ரிக்ஸ்க்கு வந்து சொல்லுவோம். அந்த ட்ரிக்ஸை வந்து நீங்கள் பார்த்துட்டு தயவுசெய்து அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள்.
ஃபேக் சேனலில் சொல்கிறாங்கன்ட்டு உடனே போய் அப்ளை பண்ணிட்டு மெயில் ஐடி தப்பாயிடுச்சு, மொபைல் நம்பர் தப்பாச்சு, ஓடிபி வரலை, நேம் தப்பு, அது தப்பு, இது தப்புன்னு கரெக்ஷன் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த கிடைக்கிற இந்த கடைசி வாய்ப்பும் உங்களுக்கு மிஸ் ஆயிரும். அதனால் இந்த வாய்ப்பை இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து இந்த வேலை வாங்கி தரேன், ரெக்கமெண்ட் வாங்கி தரேன் அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்க அப்படின்னா தயவுசெய்து நம்பாதீங்க. முற்றிலும் மாண்புமிகு இந்த நீதிமன்ற பணி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் மெரிட் அடிப்படையில் தான் நடக்குது. சரிங்களா? முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு மொபைல் வச்சு தயவுசெய்து இந்த அப்ளிகேஷனை வந்து பண்ணாதீங்க. லேப்டாப் இல்லைன்னா கம்ப்யூட்டர் மூலமாக தான் இது வந்து அப்ளை பண்ணணும். அதனால் வீட்டில் இருக்குது லேப்டாப் வச்சு இது டேப் வச்சுருக்கேன், அதே மாதிரி ஃபோன் இருக்குது, அதனால் யூடியூப் சேனலை பார்த்து நான் அப்ளை பண்ணிடுறேன்னு அந்த மாதிரி சிக்கனம் பார்க்க வேண்டாம். நியரஸ்ட் இருக்கிற ப்ரௌசிங் சென்டர், நல்ல ப்ரௌசிங் சென்டர் நல்லா தப்பு இல்லாமல் பண்ணுறாங்கன்னா அங்கே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நாங்களே உங்களுக்கு நிறைய பண்ணி தரோம். நிறைய பேருக்கு நாங்கள் எவ்வளோ அப்ளிகேஷன் வந்து நாங்கள் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மகிட்ட கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி நேரத்தில் வந்து நிறைய பேர் கேட்காதீங்க. லாஸ்ட் டேட் அப்புறம் நான் அந்த அங்கே ஒரு சென்டரில் கொடுத்தேன், பதிய முடியல, தப்பாயிடுச்சு, எராயிருச்சு போன்ட்டு போன அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு பண்ண மாதிரி நிறைய பேர் பண்ணாதீங்க. நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. அந்த அனுபவப்பட்டவங்களாம் முதலே கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் அனுப்பி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முன்னாடியே கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணி வந்து கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதிலி எழுத்தாளருக்கு வந்து ஒரு ஃபிக்ஸடு இது பண்ணிட்டாங்க. பதிலி மாற்றுத்திறனாளிக்கான அந்த பதிலி எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள விட கூடுதலான படிப்பு படிக்க படிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க இந்த முறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே போட்டிருக்காங்க. நேர்மையற்ற முறையில் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்து ஏமாற்றும் மோசடி பேர்வர்களிடமிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளுமாறு மாண்புமிகு நீதிமன்ற ரெக்யூர்மெண்ட்ஸில் வந்து உங்களை சொல்லியிருக்காங்க. அதை நல்லா கவனமாக பார்த்துங்க. இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம முக்கியமான பாயிண்ட் வரும். என்ன அப்படின்னா, இந்த அறிவிப்புக்கான அதிகபட்ச கல்வி தொகுதி வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது அதற்கு நிகரான கல்வி தொகுதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் குறைஞ்சபட்ச கல்வி தொகுதி அப்படிங்கிறது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது அதற்கு நிகரான கல்வி தொகுதி இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஐ டிப்ளமோ எலிஜிபிளா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கொஸ்டின்ஸ் வருது. மேற்படிப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. அதனால் விண்ணப்பதாரர் வந்து ப்ளஸ் டூ அல்லது அதற்கு இணையான கல்வி படிப்புக்கு மேலாக எவ்வித உயர் படிப்பு படிக்கவில்லை, உயர் படிப்பை தொடரவில்லை என்ற உறுதிமொழியை இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ உடனே தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க. ஒன் வீக் ஆகட்டும், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். திரும்ப திரும்ப அதைத்தான் நம்ம சொல்கிறோம்.
நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேலே படிச்சிருந்தீங்க, அதை மறைச்சிட்டு டிகிரி படிச்சிருந்ததை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது சொல்லாமல் விட்டுருந்தீங்க, அது இப்போ எதிர்காலத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு அதுக்கு ஏதாவது இடைஞ்சலாக வருது அப்படின்னா உங்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ ப்ரௌசிங் சென்டர்லேயோ எங்கேயோ போய் தப்பாக நீங்கள் பதிஞ்சிட்டீங்க, அவங்கள வந்து நீங்கள் குறை சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோப்தார் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு போஸ்டிங்கு, அலுவலக உதவியாளர் நூற்றி முப்பத்தி ஏழு, வீட்டு உதவியாளர் எண்பத்தி ஏழு, ரூம் பாய் நான்கு. இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கடந்த முறை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படித்து வேலைக்கு நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அதனால் இந்த சேனலை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்த வேண்டாம். அதாவது வேலை வாய்ப்பு இல்லாதவங்க இந்த சேனலை யூஸ் பண்ணி வேலைக்கு போகிறதுக்கான அந்த வழியை பார்த்துக்குங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் பாருங்கள், கூடிய விரைவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதை நான் மேற்கோள் காட்டலை, சொல்கிறேன் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சொல்லணுன்றது. இது ஏஜ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இது சாரி ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து வேணால் ஆல் எல்லா கம்யூனிட்டி கேட்டகரியும் பதினெட்டு வயசுலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஆதி திராவிடர், ஆதி திராவிட பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இஸ்லாமிய வகுப்பினர் மற்றும் எல்லா வகுப்பை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் ஒதுக்கீடுவதை சாராதவர்கள்னு சொல்லும்போது அதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரையான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பணியில் உள்ள இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயோ இல்லை வேற ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட்டோ மற்ற பணியிடங்கள் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து வயசு வந்து நாற்பத்தி ஏழு வரை வந்து சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வேலை பார்த்துட்டு நான் இங்கே ஹைகோர்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னா உங்களுடைய ஏஜ் வந்து நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நீதிமன்றத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்களது துறைத் தலைவரிடமிருந்து, நியமன அதிகாரியிடமிருந்து சோப்தார் அலுவலக மற்றும் அனைத்து பதவிக்கான அறிவிக்கை மற்றும் பொதுவான அறிவியல் குறிப்பிட்ட படிவத்தில் பின் இணைப்பு பி அப்படிங்கிற ஒரு தலைமை சான்றிதழ், நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தொகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதிகபட்சமாக பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வி ப கல்வி படிப்பிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வி பகுதி ஐடி டிப்ளமோ அந்த கேட்டகரியில் உள்ள மாதிரி இருக்கும். டிகிரிக்கு வந்து எலிஜிபிளா அப்படிங்கிறதான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக வந்து இருக்குது. ப்ளஸ் டூக்கு மேலே எந்தவித உயர் படிப்பும் படிக்கவில்லை அப்படிங்கிற உறுதிமொழியை பதிவு செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் மறைச்சு நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மீது ஒரு குற்றவியல் குற்ற நடக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா லைட் லை லைசன்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமையல் மற்றும் வீட்டு பராமரிப்பு இவற்றில் அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை, டிரைவிங் லைசன்ஸ் உள்ளவங்க அதே மாதிரி சமையலில் முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீட்டு பராமரிப்பு உதவியாளர் பணி பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்குன்னு முன்னாடி நம்ம நிறைய டைம் வந்து நம்ம கிளாஸ்லேயும் சரி நம்ம யூடியூப் சேனல்லையே முன்னாடி ப்ரீவியஸ் முன்னாடியே டிரைவிங் லைசன்ஸ், அதனால தான் நம்ம வந்து நிறைய பேர் வந்து போட சொல்லியிருக்கோம். இந்த வேலைகளுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து டிரைவிங் டூ வீலர் லைசன்ஸ் போடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த வீட்டு பராமரிப்பு உணவு தயாரிப்பு முறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேயாவது ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு பதவிக்கும். மற்றபடி எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. எல்லா வகுப்பு சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஆதரவற்ற விதைக்கும் முழு விலக்கு, எக்ஸாம் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து டெய்லி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் டெய்லி வந்து படிங்க. மொத்த மதிப்பெண்கள் வந்து அறுபத்தஞ்சு, கால அளவு தொண்ணூறு நிமிடங்கள். இது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கும். ரொம்ப ஈஸியான எக்ஸாம் தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. மைனஸ் மார்க்லாம் கிடையாது. தமிழ் தகுதி தேர்வு மொத்த மதிப்பு வந்து இருபத்தஞ்சு மார்க்கு. நம்ம மாதிரி வினாத்தாள் வந்து டெய்லி வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. அதாவது அப்ளிகேஷன் போட்டதுலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. குறைஞ்சபட்ச மதிப்பெண் வந்து பத்துன்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கில வழிகளில் தான் அது வந்து இருக்கும். பொது அறிவு வந்து நாற்பது மார்க் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? இந்த பாடத்திட்டம் வந்து எட்டாம் வகுப்பு வரை உள்ள பாடத்திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பகுதி ஆவணாவில் இருக்குது. சரிங்களா? இந்த பகுதி ஆ மற்றும் ஆவணாவில் ஒன் is to four அப்படிங்கிற வேஸ்ட்டில் தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட்டு மற்ற ப்ராசஸிங் வந்து அவங்க வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக படிங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோப்தார் மற்றும் ரூம் பாய்க்கு வந்து நாற்பது மார்க் வந்து வைக்கிறாங்க. அதுக்கடுத்து அலுவலக உதவிகளுக்கு வந்து நாற்பது மார்க்கு, சமையலில் இருபது, வீட்டு பராமரிப்பில் இருபது மார்க்குங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டு உதவியாளர் பதவிக்கும் நாற்பது மார்க் ஸ்கில் டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அலுவலக உதவியாளர் வந்து செல்லத்தக்க இலக்கரக வாகனம் உள்ளவர்களுக்கு மூணு மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. சமையல் அனுபவம் உள்ளவர்களுக்கு ஒரு மதிப்பெண், வீட்டு பராமரிப்பு அனுபவ சான்று உள்ளவர்களுக்கு ஒரு ம மதிப்பெண் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு அப்ளிகேஷன் பண்ணணும்னா நம்ம சேனல் மூலமாக சொன்னப்பட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அவசரப்பட்டு பதிய வேண்டாம். திரும்ப அதான் சொல்கிறேன், வேலைவாய்ப்பை இழக்காதீர்கள். இதுக்கடுத்து இந்த வீடுகள் வேலை பார்க்கும் என்எம்ஆர் விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மினிஸ்டர் உங்களோட பிஏ அவங்க மூலமாக நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அப்லோட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீதியரசர்களின் மந்திரிகளின் நேர்முக உதவியாளர்களிடமிருந்து பெற்றிருத்தல் வேண்டும். என்ஆர் மார்க் இணையான மற்ற விண்ணப்பதாரர்கள் அனுபவச் சான்றிதழ்களை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து ஹெவியான காம்படிஷன். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான, என்ன காரணம் அப்படின்னா சோசியல் மீடியா மூலமாக அதிகமான நபர்கள் எல்லோருக்கும் வந்து காம்படிஷன் ஹெவியாகிறதுனால போட்டியாளர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் பல்வேறு நடவடிக்கைகள் வந்து இதில் வந்து எடுத்துருக்குறாங்க. எடுத்து ரொம்ப கவனமாக தான் இந்த போஸ்டிங்கை வந்து இது பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த ஹெவியான காம்படிஷனை நம்ம எப்படி முன்னாடி முன்னாடி வரணும் அப்படிங்கிறத மைண்டை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப டைம் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணி படிங்க. நம்ம சேனல்லையும் டெய்லி வந்து வீடியோ வந்து ரொம்ப எஃபெக்ட் போடுவோம். டெஸ்ட்டு பேஜும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டெஸ்ட்டு பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பிடிஎஃப் மெட்டீரியல்ஸும் வந்து கொடுக்குறோம். எந்த அளவுக்கு ஃப்ரீயாக எல்லாமே கொடுக்கணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு எல்லாமே நாங்கள் கொடுக்கோம். பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு ஒரு பிடிஎஃப் கொடுக்குறோம் அப்படின்னா பொறுமையோடு இருந்து தான் நீங்கள் வாங்கி படிக்க ப்ரிப்பேர் பண்ணணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வேலை வாய்ப்பை நீங்களே இழக்கிற மாதிரி ஆயிரும். மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஒன் வீக் கழித்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த பணியிடத்துக்கு வந்து அதிகபட்ச கல்வி தகுதி ப்ளஸ் டூ அப்படின்னு கொண்டு வரும்போது ஒரு கிராமத்தை சார்ந்த படித்த இளைஞர் பல்வேறு போட்டித் தேர்வு தேர்வுக்கு வந்து ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு வேலை கிடைக்காம இந்த நீதிமன்ற தேர்வுகளையாவது நம்ம போகலாம், நம்மளை மாதிரி இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணவங்க பிஜி வரைய படிச்சுட்டு கூட இந்த நீதிமன்ற பணியிடத்துக்கு வந்து வேலைக்கு போயிருக்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மற்ற போட்டித் தேர்வை காட்டிலும் இந்த போட்டித் தேர்வு மூலமாக ஈஸியாக போயிடலாம் அப்படிங்கிறக்காண்டி ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இந்த இந்த இதை கொடுத்தது ரொம்ப ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு டிகிரியாவது அட்லீஸ்ட் ஒரு டிகிரி குவாலிஃபிகேஷன் உள்ள படித்தவங்களையாவது இந்த இதுக்கு கொஞ்சம் இது பண்ணலாம். இருந்தாலும் அதுலேயும் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க அடுத்து வந்து group two exam, group one exam இதை வந்து நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட் எக்ஸாமை வந்து ஒரு சும்மா ஒரு டெஸ்டிங் சென்டர் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் எல்லாருமே கரெக்டாக இருக்கிறதில்ல. அவங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் கிடைக்கும்னா இந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அங்கே போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கிறதுனால தான் இந்த இப்போ கல்வி தொகுதியை வந்து அவங்க இந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ண மாதிரி நமக்கு தெரியுது. சரிங்களா? அதனால் நம்மளை தான் குறை சொல்ல முடியுமே தவிர அவங்க வந்து கரெக்டாக தான் இருக்காங்க, கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுமாதிரி உயர்கல்வி படிச்சுட்டு நாங்கள் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பேர் சில இடங்கள்ல, எல்லா இடங்களும் சொல்ல, அதாவது கிராமத்தை சேர்ந்தவங்க என்ன வேலை கொடுத்தாலும் உயர்கல்வி படிச்சிருந்தாலும் என்ன வேலை கொடுத்தாலும் செஞ்சிடறாங்க கிராமத்தை சேர்ந்தவங்க. ஆனால் ஒரு மெட்ரோ சிட்டியில் படிச்சுட்டு அந்த லெவலில் போகிறவங்க வந்து இதை வந்து ஒரு டெஸ்ட்டு சென்டர் மாதிரி தான் நினைக்கிறாங்க. அதாவது டெஸ்ட் எழுதி பார்ப்போம், வேலை கிடைக்கட்டும், அடுத்து வேலை கிடைக்கும் தட்டிக்கும் இதில் இருந்துட்டு அதுக்கடுத்து இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால ஒரு கிராமத்தை சேர்ந்தவருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு கிராமத்தை சேர்ந்த நபருக்கு தான் இதில் பாதிப்பு. உயர்கல்வி படிப்பு வச்சாலும் கிராமத்தை சேர்ந்தவருக்கு தான் பாதிப்பு. அப்படி இல்லாமல் இருந்தாலும் கிராமத்தை சேர்ந்த படித்த இளைஞருக்கு தான் பாதிப்புங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் படிச்சுட்டு படித்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல சொல்லலாம். ஏன்னா டிகிரி முடிச்சுட்டு இதை வந்து ஒரு சப்ஸ்டியூட் எக்ஸாமாக வச்சுக்கிட்டு எழுதிட்டு இந்த வேலை வாய்ப்பை வாங்கிட்டு பாதியிலே அதை ரிசைன் பண்ணிட்டோ இல்லை வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிற T N P S C group four group two அந்த மாதிரி எழுதிட்டு போகிறதுனால நிறைய எட்டாம் வகுப்பு படித்தவங்களுக்கு சரியாக போக முடியாத சூழ்நிலைலாம் உருவாகுது. இதெல்லாம் அங்கே நடக்கிற ஒரு சூழ்நிலை. இருந்தாலும் பாதிப்பு அப்படிங்கிறது படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் இதில் வந்து நிறைய இருக்குது. கூடிய விரைவில் இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அது சம்மந்தமான ஒரு வீடியோவும் நம்ம கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுவரை அதனால தான் உங்களுக்கு ஒரு ஒரு வாரம் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணாமல் என்ன நடக்குது, என்ன சூழ்நிலை, வேறு ஏதாவது சேஞ்சஸ் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கடுத்து அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையை வந்து நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.